இது எங்கள் பொம்மை தம்பி. இந்த கோழிக்கு இது மூணாவது பேர். இது வந்து என் ஃப்ரெண்டு ஒரு குட்டி பையன் கொடுத்தான், அவங்க வீட்டில் வளர்க்கறதுக்கு இடம் இல்லைன்ட்டு. அப்பா அவங்க கோழிக்காரன்னு பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது எல்லாரையும் ரொம்ப கொத்தும். அதனால் நாங்கள் கொத்துற சேவல்னு இதுக்கு பேர் வச்சுருந்தோம். இப்போது சடனாக எப்படி மாறிச்சுன்னு தெரியல. ஒரு லாஸ்ட் ஒன் மந்த்தாக கொத்தவே மாட்டேங்குது. ரொம்ப அமைதியாயிடுச்சு. யாரை பார்த்தாலும் பயப்படுது, ஓடுது. அதனால் அதுக்கப்புறம் இதுக்கு பொம்மைன்னு நாங்கள் பேர் வச்சிட்டோம். என்ன பொம்மை? இந்த பொம்மைக்கு வந்து நல்லா வயசாயிடுச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பிறந்த பாப்பா அது. அதனால் நல்லா ஏஜ் ஆயிடுச்சு. ஒரு வேளை வயசானதுனால அதனுடைய பலன் எதுவும் குறைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. ஆனால் பயங்கரமாக கொத்துங்க. நானே ரெண்டு வாட்டி கொத்து வாங்கி நல்லா ரத்தம் வழிய வழிய கொத்தும். அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு சேவல். இப்போ ரொம்ப அமைதியாக பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இதுக்கு பேர் நாங்கள் பொம்மைன்னு வச்சுருக்கோம். என்ன பொம்மை? அப்படி சாஃப்டாக பார்க்கும். இது வந்து சில்கி வகையை சேர்ந்த ஒரு கோழி. ஃபேன்சி கோழின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஸ்பைக்கும் இருக்கும், காலில் ஒரு முடியும் இருக்கும். அவ்வளோதானாம்மா, அவங்களே திரும்பிட்டாங்க.